நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. நண்பன் எதிர்ச்சொல் பகைவன், ஃப்ரெண்டு ஆப்போசிட் எனிமி அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லப்படுது. நண்பன், நண்பனுக்கு பல பேர்கள், தமிழ் பேர்கள் உண்டுங்க. சிநேகிதன், தோழன், கூட்டாளி, மித்திரன், தோஸ்த் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நண்பருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தோள் கொடுப்பவன் தோழன் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும் பொழுது, ஒரு தேவைன்னு வரும் பொழுது உடனே ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடித்து கேட்கும் பொழுது, இல்லை ஃப்ரெண்டை கூப்பிடும் பொழுது கூட நின்று அந்த காரியத்தை செய்வாங்க. அதாவது எந்த நேரத்திலையும் எவ்விடத்துலையும் பாரபட்சம் இல்லாமல் அன்பு செலுத்துகிறவங்க தான் நல்ல ஒரு ஃப்ரெண்டு. ஆதரவு செலுத்துகிறவங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறவங்க, அன்பாக பழகிறவங்க, துன்ப வேளையில் உதவும் போது சுத்த இறுதியும் உள்ளவர்களாக, ஒரு தப்பு செஞ்சால் கண்டித்து உணர்த்துவர்களாக, அதே போல் நல்ல சுபாவம் உடையவர்களாக இருக்கிறவங்க தான் நல்ல ஃப்ரெண்டுக்குரிய குவாலிட்டிஸ் இருக்கிறவங்க. ஆனால் இன்றைய நாட்களில் பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு சிலரை வரல் விரல் விட்டு எண்ணிடலாம். ஆனால் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கிறாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பிசாசினுடைய தூதுவர்களாகவே இருக்கிறாங்க. அதாவது ஒருத்தர் கெட்டவங்களாக இருப்பாங்க, அவங்களோடு பழகுற ஒரு ஃப்ரெண்டு நல்லவராக இருந்தால் அவங்கள என்ன பண்ணுவாங்க, நீ எனக்காக இந்த காரியத்தை செய்யுன்னு சொல்லி கெட்ட பழக்க வழக்கங்களை பழக்கி விடுவாங்க. இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸை தான் நான் வந்து பிசாசின் தூதன்னு சொல்லி சொன்னேன். அப்படி நல்ல நண்பர்கள் யார், கெட்ட நண்பர்கள் யாருன்னு நம்ம பிரித்து பழகும் பொழுதுதான், நல்ல நண்பர்களோடு பழகும் பொழுது நல்ல சுபாவம் உடையவர்களாக இருப்போம். ஆனால் நம்ம எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாருங்க, அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இயேசுவை அறிந்தவர்களாக இருந்தாலும் சரி, அறியாதவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே ஃப்ரெண்டு, அவர் நல்ல ஃப்ரெண்டுங்க, அவர் தான் இயேசு கிறிஸ்துங்க. இந்த இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவரிடத்துல போய் நம்முடைய காரியங்களை சொல்லும் பொழுது அந்த காரியங்களை அவர் ஏற்றுக்கொள்கிறார். நம்முடைய பிரச்சனைகளை சொல்லும் பொழுது நல் ஆலோசனைகளை கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்ம தப்பு செய்யும் பொழுது அந்த தப்பை போய் மற்றவரிடத்துல சொல்லாம அந்த தப்பை கண்டித்து உணர்த்துகிறவராக இருக்கிறார். அந்த தப்பிலிருந்து விடுபடும்படியான வழியை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்ம வியாதி நம்ம போய் புலம்பிட்டு இருக்கும் பொழுது அந்த புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுகிறோம் நம்முடைய ஃப்ரெண்டாக இயேசு கிறிஸ்து. அப்படி நம்முடைய ஃப்ரெண்டு இயேசு கிறிஸ்து நம்மோடு அன்பாக பழகுறார். நம்ம அவரை விட்டு விலகலாம்னு நினைச்சா கூட அவர் நம்மை விட்டு விலகாமல் நம்மோடு கூட எப்போது இருக்கிறவராகவே இருக்கிறார். உலக ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன சண்டை வந்தால் பேசாமல் இருப்பார். ஆனால் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால நம்ம பேசலைன்னா கூட அவர் நம்மோட பேசிக்கிட்டே இருக்கிறாருங்க. அப்போ அப்படிப்பட்ட நல்ல ஃப்ரெண்டை நம்ம எப்போதும் துணைக்கு வச்சுக்கிறது நல்லது. வேதாகமத்தில் வாசிக்கிறோம், யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினொன்னுல தன் சிநேகிதனோடு பேசுவது போல மோசையோடு பேசினார் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப ஒரு மனுஷனிடத்துல பேசும் பொழுது ஒரு ஃப்ரெண்டு போல பேசுறாராம். அப்ப நம்ம நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ ஃப்ரெண்டா ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய காரியங்களை சொல்லுவோம், நம்முடைய பிரச்சனைகளை சொல்லுவோம், நம்முடைய தேவைகளை சொல்லுவோம். அவரும் அதை செய் அதற்கு உரிய எல்லா சொல்யூஷனையும் நமக்கு கொடுப்பாரு, நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை பலப்படுத்துவார், நம்மோடு கூட இருந்து ஆதரவு கொடுக்கிறவராக இருப்பாருங்க. அப்போ நம்முடைய நல்ல ஃப்ரெண்டை நம்ம எப்போதும் என்ன பண்ணணும், நம்ம விட்டு விலகாமல் இருக்கணுங்க. அதே தான் யோவான் சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம், லாசருக்கு நல்ல சிநேகிதன் இயேசு கிறிஸ்து. லாசரு மரித்து போயிட்டாருன்னு, உடம்பு சரியில்லை மரித்து போயிட்டாருன்னு கேள்விப்பட்ட உடனே இயேசு என்ன பண்றார், கண்ணீர் விட்டார்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோங்க. அப்ப நம்முடைய சூழ்நிலைகளை, நம்முடைய பிரச்சனைகளை பார்த்து அவர் மனம் வருந்துகிறவராக, அதிலிருந்து விடுபடும்படியான வழிகளை கொடுக்கிறவராக நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறாருங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்மோடு கூட என்ன பண்ணணும், கூட வைத்துக் கொள்ளுகிறவர்களாக நம்ம இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நண்பனுக்கு எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம், பகைவன் அப்படின்னு பார்த்தோம், எனிமி. இதுக்கு தமிழ் அர்த்தங்கள் பார்த்தீங்கன்னா எதிரி, விரோதி, பரர், பகைஞர், சத்ரு, வைரி அப்படின்னு எல்லாம் பகைவனுக்கு தமிழ் சொற்கள் சொல்லப்படுகிறது. இப்போ பகைவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எதிராக அல்லது பயமுறுத்தலாக இருப்பது தான் பகைவர்கள். நம்மை குறித்து நிந்திக்கிறவங்க, வெறுப்பு காமிக்கிறவங்க, விரோதிக்கிறவங்க, மனதுக்குள்ள பகை வைக்கிறவங்க, வஞ்சகம் வைக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பகைவர்கள். அதாவது கூடா நட்புன்னு சொல்லி திருக்குறள் சொல்லப்படுது. அதாவது வெளியே சிரிச்சிட்டு இருப்பாங்க, ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா எப்போ நம்ம ஏமாறுவோம், அந்த நேரத்தில் எப்போ நம்மளை வீழ்த்தலாம், நம்மளை அழிக்கலாம்னு நினச்சி உள்ள பகையை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பேர் தான் பகைவர்கள் சொல்லப்படுது. இவங்க பகைவர்களுடைய தன்மைகள் பார்த்தீங்கன்னா கெட்ட வழிகள்லேயே தான் இருப்பாங்க. அதே போல் அன்பு செலுத்த மாட்டாங்க, மாறாக நம்பி வந்தவங்களை கைவிடுவாங்க, தீமை செய்கிறவர்களாக இருப்பாங்க. இதுதான் பகைவர்களுடைய குவாலிட்டிஸ். நம்ம வேதாகமத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வேதத்தை அறிந்து கொள்ளாதவர்களாக, வேதத்தின்படி நடக்காதவர்களாக, வேத வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாதவர்களாக, தேவனை அறிந்தும் அவரை மறுதளிக்கிறவர்களாக இருக்கிறவங்க எல்லாமே பகைவர்கள், அது மோசம் போக்குறவர்களாக இருக்கிறவங்க. வேதத்தில் வாசிக்கிற ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல, எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று கர்ஜிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிகிறான்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. அதாவது நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு பகைவன் உண்டு. எப்படி நம்ம எல்லாருக்கும் ஒரே நண்பர் இயேசு கிறிஸ்து இருக்கிறாரோ அதே போல நம்ம எல்லாருக்கும் ஒரே பகைவன் யாருன்னா எதிராளியாகிய பிசாசானவன். அந்த பிசாசானவன் என்ன பண்ணுவான்னா நல்லவங்களா இருக்கிறவங்கள கெட்டவங்களா மாற்றுவான். அவனுடைய சுபாவம் என்ன? விரோதம், கோபம் வர வைக்கிறது, பகை கொண்டு வருது, ஏமாற்றுதல் கொண்டு வருது, வஞ்சகத்தை கொண்டு வருது, இச்சை கொண்டு, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் கொண்டு வர வச்சு அதன் மூலமாக மனிதர்களை வஞ்சித்து அவர்களை பகைவர்களாய் மாற்றுகிறது தான் அந்த பிசாசுடைய வேலை.
அப்ப அந்த ப மனிதர்கள் என்ன பண்றாங்க? பிசாசினுடைய வஞ்சகத்தினால விழுந்து பகைவர்களாக மாறி போகிறாங்க. அப்ப பகைவர்களாக மாறும் பொழுது அவங்க இயேசுவின் பிள்ளைகளாக மாறாம பிசாசினுடைய பிள்ளைகளாக மாறி அவங்களுடைய சுபா அந்த பிசாசினுடைய சுபாவத்தை அணிந்தவர்களாக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மக்கள் இயேசுவின் நாமத்துல மனம் திரும்பணும்னு சொல்லி நம்ம செபிக்கலாங்க. ஏன்னா எத்தனையோ பேர் பாருங்க, நல்ல நண்பர்களை வச்சிருப்பாங்க. ஒரு சின்ன சின்ன காரியத்துக்காக சண்டை போட்டு அதனால என்ன ஆகும், அவங்கள பார்க்கும் பொழுதெல்லாம் அந்த பகை உண்டாகி வைராக்கியம் உண்டாகி அதன் மூலமாக வஞ்சகமாகி என்ன பண்றாங்க, அதை என்ன சொல்றது, வெறுக்கிற அளவுக்கு அவங்க வந்து பகைக்கிறவங்களா மாறிடுறாங்க. அப்ப இந்த பகைமா பகைமை உள்ள எண்ணங்கள் கொண்டவர்கள் இயேசுவின் நாமத்துல மனம் திரும்பணும். அதே போல பிசாசினுடைய வஞ்சகத்திலிருந்து அவர்கள் மனம் திரும்பணும். அதே நேரத்துல இயேசுவையே தன்னுடைய ஃப்ரெண்டாக வச்சுக்கணும்னு சொல்லி நாம இன்றைய நாள ஜெபிக்கலாங்க. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த நாளில கூட ஒரு எதிர்ச்சொல்ல பார்க்க கிருபை செஞ்சீங்க, நன்றி ஆண்டவரே. உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்குறோப்பா. நண்பனுக்கு எதிர்ச்சொல் பகைவன் என்று பார்த்தோம் ஆண்டவரே. நண்பராக நீங்க இருக்கும் பொழுது எங்களுடைய வாழ்வு ஆசீர்வாதமா இருக்கும்ப்பா. எங்களுடைய வாழ்வுல ஆண்டவரே அன்பு இருக்கும், எங்களுடைய வாழ்வுல சமாதானம் இருக்கும், எங்களுடைய வாழ்வுல சந்தோஷம் இருக்கும், எங்களுடைய வாழ்வுல மகிழ்ச்சி இருக்கும்ப்பா. எங்களுடைய வாழ்வுல ஆண்டவரே மற்றவர்களை சிநேகிக்கிற சிநேகம் இருக்கும்ப்பா. நாங்க ஆண்டவரே உங்களை ஃப்ரெண்டா வச்சுக்கொள்ள எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. அதே போல எங்களுக்குள்ள இருக்கிற பகைகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. மனிதர்கள் மேல வைத்திருக்கிற பகைகள், உறவு மேல வைத்திருக்கிற பகைகள், ஃப்ரெண்ட்ஸ் மேல வச்சிருக்கிற பகைகள் எல்லாம் மாறி ஆண்டவரே நண்பர்களா ஏற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. ஒருவேளை ஆண்டவர் அவர்கள் எங்களை ஏற்றுக்கொள்ளலைன்னா கூட, நாங்கள் மன்னிக்கும் பொழுது அதை மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளலைன்னா கூட அவர்கள் மனம் திரும்ப ஒரு சான்ஸ் கொடுங்கப்பா. உங்க கரத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். பிசாசானவன் ஆண்டவரே ஆண்டவரே ஒவ்வொரு மனிதர்களை வஞ்சிக்காதபடி இயேசுவின் நாமத்தில ஆண்டவர் அவர்கள் எல்லாரையும் நீங்க மாற்றி கொடுங்க தகப்பனே. வேதத்துல வாசிக்கிறோம் எபேசியர் ரெண்டுல கூட அப்பா ஆண்டவர் பிரிவினையாகிய பகையாகிய நடுச்சுவரை தகர்த்து ஆண்டவரை பகையை சிலுவினால கொன்றீங்கன்னு சொல்லி ஏசப்பா உங்களை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம் ஆண்டவரே. அதே போல மனிதர்களுக்குள்ள இருக்கிற எல்லா பகைமை உணர்வுகள் இயேசுவின் நாமத்துல வெளியேறட்டும் அப்பா. உங்களுடைய சுபாவத்தை அணிந்தவர்களாய் மாற கிருபை பாராட்டுங்கப்பா. உங்க சமூகத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பகைமை உணர்வு மாறி ஆண்டவரே உங்களுடைய ஃப்ரெண்டாக உங்களையே நண்பராக ஏற்றுக்கொள்ளும்படியாக ஒவ்வொரு மனுஷரை மாற்றி கொடுத்து ஆசீர்வதிங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், ஆளுகை செய்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.